இப்போ நீங்கள் எல்லாருமே பைக் ஓட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பைக்கில் ஃபர்ஸ்ட் கியரை போட்டால் ஒரு 10-20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம். அடுத்தது ரெண்டாவது கியரை போட்டால் இன்னும் கொஞ்சம் ஸ்பீட், மூணாவது கியரை போட்டால் அதை விட இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு, டாப் கியரை போடும்போது டாப் ஸ்பீடில் போகலாம். ஆனால் பைக் ஓட்டக்கூடிய ஒருத்தர் அடுத்தடுத்த கியர்களை போடாமல் ஃபர்ஸ்ட் கியர்லேயே பைக்கை ஓட்டிட்டு இருந்தாருன்னா எப்படி இருக்கும்? 20 நிமிஷத்தில் அடைய வேண்டிய ஒரு இடத்தை ஒரு மணி நேரம் கழிச்சு போய் சேருவார். யாரா இவன், ஃபர்ஸ்ட் கியர்லேயே பைக் ஓட்டுவானா, ஃபர்ஸ்ட் கியர்லேயே காரை ஓட்டுவானா, அடுத்த கியரை போகவே மாட்டானா அப்படின்னு இந்த கதை வேடிக்கையாக இருக்குல்ல. ஆனால் நம்மள பல பேர் நம்முடைய மூளையை அப்படித்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்முடைய மூளையை அடுத்தடுத்த கியர்களில் நம்ம பயன்படுத்துவதே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் உங்களுடைய மூளையின் சக்தியை சரியாக பயன்படுத்தும் போது 2 வருடத்தில் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை ஒரே வருடத்தில் அடைய முடியும். நம்முடைய இலக்கை எப்படி இன்னும் கம்மியான நேரத்தில் அடைவது, அதற்கான சிந்தனைகள் உங்களுக்குள்ள தானா தோண ஆரம்பிக்கும். சரி, நம்முடைய மூளையின் திறனை அதிகரிப்பது எப்படி, மூளையின் சக்தியை அதிகரிக்கிறது எப்படி, நம்ம பண்ணக்கூடிய சில யோகாசனங்கள் மூலமா நம்முடைய மூளை அடுத்த கட்டத்துக்கு செல்லும் அப்படின்னு ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. அதுபோல என்னென்ன யோகாசனங்கள் பண்ணால் நம்முடைய மூளையின் சக்தியை அதிகரிக்கும் அப்படின்னு 5 மிகச்சிறந்த யோகாசனங்கள் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. நம்முடைய மூளையின் திறனை அதிகரிக்கக்கூடிய 5 மிகச்சிறந்த யோகாசனங்கள் என்னென்னு பார்க்க போறதுக்கு முன்னாடி நாம ஏன் யோகா பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாருக்குமே எக்ஸசைஸ் பண்ணணும்னு ஆசை இருக்கும், ஆனால் நேரம் இருக்காது. எனக்கு இருக்கக்கூடிய வேலைக்கு நடுவில் எங்கெங்க எக்ஸசைஸ் பண்றது, அதுதான் என் பிரச்சனையே அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ ரன்னிங் போகணும், சைக்கிளிங் போகணும், ஜிம் போகணும் அப்படின்னா அதற்கு 1 மணி நேரமாவது தேவைப்படும். அந்த மாதிரி 1 மணி நேரம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி அடையக்கூடிய பலன்களை ஒரு 10லேருந்து 20 நிமிடங்கள் யோகா பண்ணுவதன் மூலமாகவே அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் ரன்னிங் போகணும்னா மினிமம் ஷூ இருக்கணும், 1 மணி நேரம் ஆகும். அதே மாதிரி சைக்கிளிங் போகணும்னா சைக்கிள் தேவைப்படும், 1 மணி நேரம் ஆகும். ஜிம்முக்கு போகணும்னா நேரம் தேவை, பணமும் தேவை. அதே மாதிரி ஸ்விம்மிங் போனாலும் அதற்கும் பணமும் தேவை, நேரமும் தேவை. ஆனால் யோகா பண்ணுறதுக்கு எந்த ஒரு பணமுமே தேவையில்லை. ஒரு காற்றோட்டமான அறையும் ஒரு பெட்ஷீட்டும் இருந்தால் நம்மளால் யோகாசனங்களை பண்ண முடியும். 1 மணி நேரம் உடற்பயிற்சி செய்து நம்ம அடையக்கூடிய பலன்களை 10லேருந்து 15 நிமிடங்கள் பண்ணக்கூடிய யோகாவில் அடைய முடியும். கம்மியான நேரத்திலேயே சிறப்பான பலன்களை அடைய முடியும். அதனால யோகாசனங்கள் பண்ணுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த யோகாசனங்களை செய்யறதுக்கு உங்களுக்கு அதிகபட்சம் 10லேருந்து 15 நிமிஷம் கூட ஆகாது. அதனால இந்த யோகாசனங்களை தொடர்ச்சியாக பண்ண ட்ரை பண்ணுங்க. முதல் யோகாசனம் என்ன அப்படின்னா சர்வாங்காசனம். பொதுவாகவே மூளையின் திறனை அதிகரிக்கணும், memory power இன்க்ரீஸ் பண்ணணும், கான்சன்ட்ரேஷன் பவரை அதிகரிக்கணும் அப்படின்னா சிரசாசனம், தலைகீழாக நிற்கக்கூடிய இந்த சிரசாசனத்தை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை எல்லாராலையுமே பண்ண முடியாது, எல்லாராலையும் தலைகீழாக நிற்க முடியாது இல்லையா? ஆனால் இந்த சிரசாசனம் பண்ணால் என்ன பலன்கள் கிடைக்குமோ அதற்கு ஈக்குவலான பலன்கள் இந்த சர்வாங்காசனத்தை பண்ணும்போதும் நமக்கு கிடைக்கும். இது கொஞ்சம் எளிமையாக தான் இருக்கும்.
நீங்கள் கிடைமட்டமாக படுத்துக்கோங்க. படுத்துட்டு உங்களுடைய இடுப்பை எவ்வளவு தூரத்துக்கு தூக்கி பிடிக்க முடியுமோ அவ்வளவு தூரத்துக்கு தூக்கி பிடிச்சுக்கோங்க. ஆரம்பத்தில் இதே நிலையில் ஒரு 30 நொடிகள் இருந்தால் போதும். இந்த மாதிரி 30 நொடிகள் இருந்துட்டீங்கன்னா அது ஒரு செட்டு. அதே மாதிரி அடுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் 30 நொடிகள், அப்புறம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் 30 நொடிகள், இப்படின்னு 3 செட்டு பண்ணுங்க. இப்படி பண்ணாலே உங்களுடைய மூளைக்கு மட்டும் இல்லை, உங்கள் உடலினுடைய மொத்த பாகங்களுக்கும் பலன் கிடைக்கும். சர்வ அங்கங்களுக்கும் பலன் கிடைக்கக்கூடிய ஆசனம் அப்படிங்கிறதால தான் இதன் பெயர் சர்வாங்காசனம். இந்த ஆசனத்தை பண்றதால உங்களுடைய மூளையின் ரத்த ஓட்டம் பல மடங்கு அதிகரிக்கும். மூளைக்கு ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கும். உங்க மனமும் உங்க மூளையும் வழக்கத்தை விட இன்னும் சிறப்பாக செயல்படும். ஆரம்பத்தில் வெறும் 30 நொடிகள் மட்டுமே பண்ணுங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நேரத்தை அதிகரித்து 45 நொடிகள் பண்ணுங்க. அப்புறம் ஒரு நிமிஷம் பண்ணுங்க. இப்படி ஒரு நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்து பண்ணாலே போதும். உங்களால் ஆரம்பத்தில் 10 நொடிகள் 20 நொடிகள் தான் பண்ண முடியுதுன்னா கூட அதோட நிப்பாட்டிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப பண்ணுங்க. நீங்கள் ஒரே நாள்லேயே 5 நிமிஷம் பண்ணணும், 4 நிமிஷம் பண்ணணும், அப்படியே அந்த நிலையில இருக்கணும் அப்படின்லாம் இல்லை. எவ்வளவு நேரம் பண்ணுறோன்றது முக்கியம் இல்லை, எவ்வளவு நாட்கள் தொடர்ந்து பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால ஆரம்பத்தில் கம்மியான நொடிகள் பண்ணாலும் பரவாயில்ல, தொடர்ச்சியாக பண்ணுங்க. ரெண்டாவது ஆசனம் என்னன்னா ட்ரீ போஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய இன்னொரு பெயர் என்னன்னா விருட்சாசனம் இல்லை ஏகபாத ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஆசனம் தான். நிமிர்ந்த நிலையில நின்னுக்கோங்க. உங்களுடைய ஒரு காலை மடக்கி முட்டிக்கு மேலே தொடைப்பகுதியில் வைங்க. கைகள் ரெண்டையும் மேலே தூக்கி உங்களால் எவ்வளவு நேரம் இதே பொசிஷனில் நிற்க முடியுதோ அவ்வளவு நேரம் இருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு நிமிஷம் இருங்க. அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப ஒரு நிமிஷம் இருங்க. இதே மாதிரி 3 செட்டு பண்ணுங்க. இதன் பிறகு வலது காலை கீழே ஊனிட்டு இடது காலை மடக்கி தொடைப்பகுதிக்கு மேலே நிற்க வச்சு அதே போல் சில நொடிகள் இருக்க ட்ரை பண்ணுங்க. சர்வாங்காசனத்தை பண்ணிட்டு இந்த ஆசனத்தையும் தொடர்ந்து பண்ணோம் அப்படின்னா தான் சர்வாங்காசனத்தினுடைய முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஆசனம் தான், இதை பண்ணுங்க. மூணாவது ஆசனம் என்னன்னா சூப்பர் பிரைம் யோகா. நம்ம ஊர்ல தோப்பு கரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க அக்குபஞ்சர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்மளுடைய கைகளில் உடம்புல சில இடங்கள்ல அழுத்தம் கொடுப்பதன் மூலமா நம்முடைய உடல் உள்ளுறுப்புகளை சரிவர இயங்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி உடல் பாகங்கள்ல அழுத்தம் கொடுப்பதன் மூலமா இதயத்தை சரிவர இயங்க வைக்க முடியும், கணையத்தை, சிறுநீரகத்தை, பித்தப்பையின்னு எல்லா உடல் உறுப்புகளையும் சரிவர இயங்க வைக்க முடியும். அதே போல நம்முடைய காது கீழே அந்த தோடு போடக்கூடிய பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுப்பதன் மூலமா நம்முடைய மூளையை இன்னும் சரிவர இயங்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால உங்களுடைய காதை பிடிச்சிட்டு அந்த இடத்துல லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே கீழே உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிங்க. ஒரு 10 தோப்பு கரணம் தொடர்ச்சியாக போடுங்க. நீங்கள் சின்ன வயசு அப்படின்னா 25லேருந்து 50 தோப்பு கரணம் தொடர்ச்சியாக போடுங்க. ஒரு செட்டில் 50 தோப்பு கரணம் போடணும். இதே மாதிரி 3 செட்டு 150 தோப்பு கரணம் போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், மூளை புத்துணர்வோடு இருக்கும். இந்த சூப்பர் பிரைன் யோகா அப்படிங்கிறது வெளிநாடுகளில் பல ஸ்கூலில் கட்டாயமாக பண்ணணும். காலையில் வந்ததும் 20 தோப்பு கரணங்களாவது போட்ட பிறகுதான் அந்த குழந்தைகள் அன்னைக்கு படிக்க வேண்டிய பாடங்களை படிப்பாங்களாம். சூப்பர் பிரைன் யோகா அப்படின்னு நெட்டில் தேடி பாருங்க. இதனுடைய பலன்களை பார்த்து நீங்கள் மிரண்டு போயிருவீங்க. ஒரு சாதாரண தோப்பு கரணம் போடுறதுனால இவ்வளவு பலன்களா அப்படின்னு உண்மைக்குமே ஆச்சரியப்படுவீங்க. அதனால வேற எந்த எக்ஸசைஸும் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, டெய்லி காலையில் எழுந்ததும் 30லேருந்து 50 தோப்பு கரணமாவது போடுங்க.
நாலாவது பாயிண்ட் என்னன்னா பிரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சிகள். நாடி சுத்தி அப்படி இல்லைன்னா பிராணாயாமம் பண்ணுங்க. நம்ம வந்துட்டு ஏன் மூச்சு பயிற்சிகள் தினமும் பண்ணணும் அப்படின்னு என்னுடைய யோகா குரு எனக்கு சொன்ன ஒரு விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ நம்ம காலையில் எழுந்ததும் பல்லு விளக்குறோம் இல்லையா? எதற்காக பல்லு விளக்குறோம்? அந்த பற்களில் வந்துட்டு அழுக்குகள் கிருமிகள்லாம் நம்ம தேங்கியிருக்கும். பல்லு விளக்குனா பல்லு சுத்தமாக இருக்கும். பல்லு விளக்கி முடிச்ச உடனே நம்ம வாயை ஒரு புத்துணர்வோடு இருக்கும். அதே போல் நம்ம காலையில் எழுந்ததும் குளிக்கிறோம். நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள், தலையில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் நீங்கி ஒரு புத்துணர்வு நமக்கு கிடைக்குது. அதே போல் காலையில் எழுந்ததும் காலை கடன்களை முடிக்கிறோம், டாய்லெட் போகிறோம். அப்போ நம்ம வயிறு சுத்தமாகுது, வயிற்றுல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் வெளியேறுது. அதே போல் சிறுநீர் மூலமாக தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுறோம். அதே மாதிரி நம்ம மூளையை எப்படி சுத்தம் பண்ணுறது? நம்முடைய மூளைன்ற உறுப்புலையும் சில தேவையில்லாத தூசிகள் கழிவுகள் படிந்திருக்கும் இல்லையா? அதை எப்படி வெளியேற்றுறது? மூளை தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இப்போ உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தூசியை குப்பைகளை நீங்க உங்க கையை வச்சு சுத்தம் பண்ணுவீங்களா? இல்லை இல்லை. அதுக்கு ஒரு விளக்குமாறு இல்லை துடைப்பம் இல்லை ஒரு வேக்கம் கிளீனர் வச்சு சுத்தம் பண்ணுவோம். அப்படி பண்ணாதான் நம்மளால இன்னும் ஈஸியாக அதை க்ளீன் பண்ண முடியும் இல்லையா? அந்த மாதிரி மூச்சு பயிற்சி அப்படிங்கிறது நம்முடைய மூளையை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு வேக்கம் கிளீனர். இப்போ உங்க கையில ஒரு பால் இருக்கு. அந்த பால் மண்ணில் விழுந்துருச்சு. இப்போ அந்த பால் முழுக்க மண்ணா இருக்கு. அப்போ என்ன பண்ணுவீங்க? உங்க வாயிலிருந்து ஃபு அப்படின்னு ஊதுறதன் மூலமா மண் துகள்கள் பறந்து உங்களுடைய பந்து சுத்தமாகும் இல்லையா? அதே போல இப்போ உங்க கையில மூளை இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்க, கற்பனையா நினைச்சுக்கோங்க. அந்த மூளை தூசியா மண்ணா ஒட்டி இருக்கு. நீங்க ஃபு அப்படின்னு ஊதுவதன் மூலமா மூளையில இருக்கக்கூடிய தூசிகள் பறந்து போகும் இல்லையா? இதுதான் மூச்சு பயிற்சிகளும் பண்ணுது. கற்பனையா உங்க மூளையில மண்களோ தூசிகளோ இருக்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க மூச்சு பயிற்சி பண்ணி மூச்சை உள்ள இழுக்கும் போதும் வெளியே விடும் போதும் அந்த மூளையில இருக்கக்கூடிய மண் துகள்கள் அப்படியே வெளியே பறந்து உங்க மூளை சுத்தமாகுதுன்னு நினைச்சுக்கிட்டே பண்ணுங்க. கண்டிப்பா உங்க மூளையின் ஆற்றல் அதிகரிக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, உன் தலையில என்ன மண்ணா இருக்கு அப்படின்னு. நீங்க மூச்சு பயிற்சிகள் பண்ணா அந்த மண்ணை வெளியேற்ற முடியும். உங்க மூளையை இன்னும் சரிவர இயங்க வைக்க முடியும். மூச்சு பயிற்சிகள் நிறைய இருக்குங்க. அதுல ஈஸியான ஒன்றை நான் சொல்றேன், நாடி சுத்தி. இதை பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. உங்களுடைய இடது நாசியை மூடிக்கோங்க. வலது நாசி வழியா மூச்சை உள்ளே இழுங்க. அதன் பிறகு வலது நாசியை மூடிட்டு இடது நாசி வழியா மூச்சை மெதுவா வெளியே விடுங்க. வெளியே விட்ட பிறகு திரும்ப மூச்சை வெளியே விட்ட இடது நாசி வழியாவே மூச்சை உள்ளிழுத்து வலது நாசி துவாரம் வழியா மூச்சை மெதுவா வெளியே விடுங்க. இது ஒரு செட்டு. இதே மாதிரி மினிமம் 10 செட்டாவது நீங்க பண்ணணும். உங்களால எத்தனை முறை இதை பண்ண முடியுதோ அத்தனை முறை நீங்க பண்ணணும். ஒரு நாசி துவாரம் வழியா மூச்சை உள்ளிழுங்க. அதன் பிறகு அதை அடைச்சிட்டு இன்னொரு நாசி துவாரம் வழியா மூச்சை வெளியே விடுங்க. பிறகு மூச்சை வெளியே விட்ட அதே நாசி வழியா மூச்சை உள்ளிழுத்து இன்னொரு நாசி வழியா வெளியே விடுங்க. மூச்சை வெளியே விடும்போது மட்டும் கொஞ்சம் மெதுவாக வெளியே விடுற மாதிரி பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு 5 நொடிகள் மூச்சை உள்ளிழுத்தீங்க அப்படின்னா 10 நொடிகள் மூச்சை வெளியே விடணும். 8 நொடிகள் மூச்சை உள்ளிழுத்தீங்க அப்படின்னா 16 நொடிகள் மூச்சை வெளியே விடணும். எவ்வளவு நேரம் எத்தனை நொடிகள் நீங்கள் மூச்சை இழுத்தீங்களோ அதை விட அதிகமான நேரம் மெதுவாக மூச்சை வெளியே விடணும். இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து பண்ணுவதன் மூலமாக உங்களுடைய மூளைக்கு புத்துணர்வு கிடைப்பதையும் நீங்கள் எப்போதுமே சோர்வில்லாமல் டயர்டாகாமல் ஒரு புத்துணர்வோடு இருப்பதையும் பார்ப்பீங்க.
அஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா சூரிய நமஸ்காரம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒண்ணுங்க. முடிந்தவரை காற்றோட்டமான பகுதியில வெட்ட வெளியில அதிகாலை சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்திலேயோ இல்ல சூரியன் மறையக்கூடிய நேரத்திலேயோ இதை பண்ணுங்க. இதுல ஒரு 12 போஸ் இருக்கும். இந்த படத்துல காட்டியிருக்க மாதிரி இந்த 12 போஸ்லயும் ஒவ்வொரு 3 நொடிகளோ 4 நொடிகளோ இருந்தா போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒன்று தான். இதே மாதிரி 12 போஸும் பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு செட்டு. இதே மாதிரி மினிமம் 10 செட்டாவது நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிந்து சில பேர் ஒரு நாளைக்கு 36 சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடியவர்கள் இருக்காங்க. ஏன் ஒரு நாளைக்கு 108 சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடியவங்க கூட இருக்காங்க. சூரிய நமஸ்காரம் பண்றது எப்படி அப்படின்னு நீங்க இன்னும் யூடியூப்ல தேடி பாருங்க, நிறைய வீடியோஸ் இருக்கு. இதனுடைய பலன்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால நீங்களும் ஒரு நாளைக்கு 10 சூரிய நமஸ்காரங்களாவது பண்ணுங்க. இல்ல முடியல அப்படின்னா 3 சூரிய நமஸ்காரங்களாவது பண்ணுங்க. இதன் மூலம் அபரிமிதமான பலன்கள் உங்க மூளைக்கு கிடைக்கும். உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு நிறுவனம், ஒரு கம்பெனிக்கு கண்டிப்பா சிஇஓன்னு ஒருத்தர் இருப்பார். அதே மாதிரி பல கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய சிஇஓ ஜிம்மில் போயெல்லாம் எக்ஸசைஸ் பண்றது இல்லையா, இந்த மாதிரி யோகாசனங்கள், பிரீத்திங் எக்ஸசைஸ், சூரிய நமஸ்காரங்கள் தான் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. 70 முதல் 80% கம்பெனி சிஇஓக்கள் வந்துட்டு கட்டாயமா ஏதாவது ஒரு யோகா பண்றாங்க அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுதான். உங்களுடைய மூளையின் சக்தி அதிகரிக்கணும், மூளையின் திறன் அதிகரிக்கணும், ஒரு கம்பெனியோட சிஇஓ போல நானும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா யோகாசனங்கள் பண்ணுங்க. இப்போ ஒரு சின்ன ரீகேப். ஃபர்ஸ்ட் சொன்னது சர்வாங்காசனம், ரெண்டாவது சொன்னது ட்ரீ போஸ் இல்ல விருட்சாசனம், மூணாவது சொன்னது சூப்பர் பிரைம் யோகா தோப்பு கரணம், நாலாவது பிரீத்திங் எக்ஸசைஸ் மூச்சு பயிற்சிகள், அஞ்சாவது சூரிய நமஸ்காரம். நான் சொன்ன இந்த ஆர்டர்ல தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு எது வசதியா இருக்கோ அந்த ஆர்டர்ல பண்ணுங்க. அதே மாதிரி 5 பயிற்சிகளையும் உங்களால பண்ண முடியலன்னா ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு பயிற்சியாவது பண்ணுங்க. 5 பயிற்சிகளும் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி எவ்வளவு நேரம் பண்றோன்றது முக்கியம் இல்லை. நீங்க 5 பயிற்சிகளையும் 5 நிமிஷத்துல பண்ணலாம், 10 நிமிஷத்துல கூட பண்ணலாம், அது உங்க விருப்பம். ஆனா தொடர்ந்து பண்ணுங்க. எவ்வளோ நேரம் பண்றோன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ நாள் தொடர்ச்சியாக பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். தொடர்ச்சியாக இதை பண்ண பண்ண நாளடைவில் உங்களுடைய மூளையின் சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம ENNUVATHELLAM UYARVU சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், ENNUVATHELLAM UYARVU.